வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசியில் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக போகிற மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலையும் ஆய்க்குடி அமர் சேவா சங்கத்துக்கு பக்கத்துலையும் சூப்பரான இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குது. 1 ஏக்கர் 1 ஏக்கராக தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி தர போகிறாங்க. இதுதான் ஆய்க்குடியில் அமைஞ்சிருக்க அமர் சேவா சங்க பில்டிங். இதுக்கு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர்லையும் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக போகிற மெடிக்கல் காலேஜிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த க்ளீனாக தெரிகிற இடம் தான் மெடிக்கல் காலேஜ் வர போகிற இடம். இது பக்கத்துலேயே தான் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் வரப்போகுது. ஸோ இதுக்கும் அமர் சேவா சங்க பில்டிங்க்கும் நடுவில் சூப்பரான இடம் 4.5 ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் 4.5 ஏக்கர் மொத்தமும் வாங்கிக்கலாம், 1 ஏக்கர் 1 ஏக்கராக வாங்கிக்கலாம். இந்த ரைட் சைடு தெரியுது தான் கம்பளி மகாலிங்க கோயில். அந்த கோயில் இருக்கிற மேலே அதுக்கு பின்பக்கமாகவே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ ஆய்க்குடிக்கும் வர இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கும் பக்கத்தில் ரெண்டுக்கும் மிடில் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குது. 1 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ப்ராப்பராக பாதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட், ஃப்யூச்சரை எய்ம் பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா மெடிக்கல் காலேஜ் வர்ற ஏரியா நல்லா டெவலப் ஆகும். ஸோ அந்த ஏரியாவில் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரீசனபிளான ப்ரைஸில் இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம இடம். மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குது. தனித்தனியாக வாங்கிக்கிடலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போவே கால் பண்ணுங்கள். நல்ல இடம், மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் வர்றதுனால இந்த ஏரியாவில் ஃப்யூச்சரில் ஒரு 10 to 15 இயர்ஸ்க்கு அப்புறம் நல்ல க்ரோத் இருக்கும். நிறைய லேஅவுட்டுகள் இந்த ஏரியாவில் வரும்போது அதை பேஸ் பண்ணி இந்த இடத்தோட லேண்ட் ரேட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது பக்கத்தில் நிறைய இடங்கள் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எந்த இடம் பிடிக்குதோ அந்த இடத்த பார்த்து சைட் விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இப்போதைக்கு தென்காசி பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். தென்காசிக்கு தென் பக்கம் மேல் பக்கம் எல்லாமே ரேட்டு பயங்கர ரேட் ஆகிடுச்சு. இப்போ ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கிறது இந்த ஏரியா. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம இடத்துக்கு அப்படியே பின்னாடி தான் மகாலிங்கம் கோயில் இருக்குது, கம்பளி மகாலிங்கம் கோயில். நீங்கள் 1 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டு வாங்கி தரோம். Thank you.